ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவாக்கு பகுதியானது எசாயா இறைவாக்கினர் எழுதிய பனிரெண்டாவது அதிகாரம். பிரியமானவர்களே, இந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம், இறைவன் என் மீட்பர் என்று சொல்லி இந்த இறைவாக்கினர் பாடுகிறதை நாம் பாடுகிறோம். இறைவன் என் மீட்பர், என்னுடைய மீட்பு இறைவனிடமிருந்தே வருகிறது. என்னுடைய சொந்த நற்செயல்களால் அல்ல, என்னுடைய நற்சிந்தனைகளால் அல்ல, நான் எண்ணுகிற எண்ணங்களால் அல்ல, நான் செய்கிற உதவிகளால் அல்ல. என்னுடைய மீட்பு என்பது இறைவன் இறைவனை சார்ந்தது, இறைவனிடமிருந்தே வருகிறது. அது எந்த வகையிலும் என்னுடைய நற்செயல்களால் அது வருவதில்லை என்பதை மிக தெளிவாக இந்த இறைவாக்கினர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவர் மீது யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் இறைவன் எல்லாம் வல்லவர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களை விட அவர் ஆற்றல் மிகுந்தவர். பல நேரங்களில் நாம் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து ஏமாந்து போகிறோம். ஆனால் எந்த இறைவாக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறார், நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது நாம் ஒருபோதும் பயப்பட தேவையில்லை, நாம் அச்சப்பட தேவையில்லை. அவர் நமக்கு தேவையான காரியங்களை தகுந்த நேரத்தில் தருவார் என்பதை இந்த இறைவாக்கினர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே நான் பாடுவேன், என் மீட்பும் அவரே. ஆண்டவரே என் ஆற்றல். இன்னைக்கு நாம் அழகாக வாசிக்கிறோம். திருத்தூதர் பவுல் மிக அருமையாக சொல்லுவார், நான் இருப்பதும் இயங்குவதும் கடவுளுடைய அருளாலே. நாம் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறவர் நம்முடைய இறைவன். நாம் இயங்குவதும் இருப்பதும் அவருடைய ஆற்றல் என்பதை உணர்ந்தவராக ஆண்டவரே என்னுடைய ஆற்றல் என்று சொல்லி இந்த இறைவாக்கினர் பாடுகிறார். அவர் சொல்லுகிறார், மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். மீட்பளிக்கும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் என்று சொல்லி இறைவாக்கினர் சொல்லுகிறார். நாம் வாசிக்கிறோம் யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தையில சமாரிய பெண்ணுக்கும் ஆண்டவருக்கும் நடக்கிற அந்த உரையாடலில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தருகிற தண்ணீரை குடிப்பவர்களுக்கு ஒருபோதும் தாகம் எடுக்காது, அவர் என்றைக்குமே அவர்களுக்கு தாகம் எடுக்காது, அப்படிப்பட்ட தண்ணீரை நான் தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார் நம்முடைய இறைவன். பிரியமானவர்களே, இந்த மீட்பளிக்கும் ஊற்றுகள் என்பது நம்முடைய திருவருட்சாதனங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இறைவன் ஏழு திருவருட்சாதனங்களை திரு அவை வழியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு திருவருட்சாதனத்தை நாம் அணுகுகிற பொழுதும் ஆண்டவருடைய மீட்பளிக்கிற அந்த அருளை நாம் நிறைவாக பெற்று கொண்டிருக்கிறோம். நாம் நற்கருணை திருவிருந்தில் ஒவ்வொரு நாளும் பங்கெடுக்கிற பொழுது இறைவனுடைய எல்லையில்லா ஆற்றலை, எல்லையில்லா அருளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பெற்று கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மீட்பளிக்கும் ஊற்றுகள் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த திருவருட்சாதனங்கள். அதன் வழியாக இறைவனுடைய எல்லையில்லாத அருளையும் ஆசிரையும் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இறைவாக்கினர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். அந்நாட்களில் நீங்கள் சொல்வதாவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள், மக்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள், அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள். இறைவன் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறார். முதலாவது அந்த காரியங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிற அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து பார்த்ததற்கு நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவது, அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். கடவுளுடைய பெயரை நாம் உயர்த்த வேண்டும். அவர் செய்த காரியங்களை, அவர் செய்த அற்புதங்களை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது இறைவன் நம் வாயிலாக அவருடைய பெயர் உயர்த்தப்படும், அவர் திருப்பெயர் மகிமைப்படுத்தப்படும். எனவே அப்படிப்பட்ட செயலை செய்வதற்கு இறைவன் இது இறைவாக்கினர் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். ஆண்டவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். குறிப்பாக இஸ்ராயேல் மக்களை எடுக்கிற பொழுது, எடுத்து நாம் பார்க்கிற பொழுது, ஒரு சாதாரண ஒரு சிற்றினமாக இருந்த அவர்களை இறைவன் தன்னுடைய சொந்த மக்களாக தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். அவர்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வருகிறார். அவர்களை கானான் தேசத்துக்கு அழைத்து செல்லுகிறார். அவர்கள் தவறி போன பொழுதும் அவர்களை மன்னித்து அவர்களை அணைத்துக் கொள்ளுகிறார். அவர்கள் தொடர்ந்து அவருடைய இறைவனாக இருக்கிறார். அவர்கள் பாவம் செய்து இறைவனை விட்டு தூரச் சென்றாலும் இறைவன் தொடர்ந்து அவர்களை அன்பு செய்கிற ஒரு இறைவனாக இருப்பதை நாம் காண முடிகின்றது. அப்படிப்பட்ட மாட்சியுறு செயல்களை செய்த அந்த இறைவனை நினைத்து பார்த்து புகழ இந்த இறைவாக்குகள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதே போல நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். சியோனில் குடியிருப்போரே ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகிறார். இன்னைக்கு ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும். அதுக்கான இரண்டு காரணங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று, இறைவன் தூயவராக இருக்கிறார், அவர் தூய்மையுள்ள இறைவன். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு காரணம், அவர் இஸ்ரவேலே உங்களிடையே அவர் சிறந்து விளங்குகிறார். இறைவன் எங்கோ வானகத்திலிருந்து நம்மை பார்க்கிற இறைவன் அல்ல, மாறாக நம்மோடு உரைகிற இறைவன், நம்மோடு இருக்கிற இறைவன், அவர் நம் மத்தியில் வாழுகிற இறைவன். அதனால்தான் இறைவனுடைய பெயர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு இருக்கிற இறைவன். எனவே அந்த இறைவனை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, நம்மோடு வழி நடக்கிற, நமக்கு துணையாய் இருக்கிற, நம்மை தோளில் சுமக்கிற அந்த இறைவனை நாம் புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவாக்கினர் சொல்லுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக இறைவன் நமக்கு செய்த நன்றியெல்லாம், இறைவன் நமக்கு செய்திருக்கிற காரியங்களையெல்லாம் நினைத்து பார்த்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த இறைவாக்கு பகுதி நமக்கு சொல்லுகிற செய்தி அதுதான். இறைவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை நினைத்து பார்க்க வேண்டும், அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அதற்கான வரத்தை வேண்டி நாம் ஜெபிப்போமா?
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்நாளில் நீர் செய்திருக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் நினைத்து இதோ இந்த நேரத்தில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நீர் எங்களுக்கு செய்திருக்கிற இந்த நன்மையான காரியங்களை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும், அவர்களுக்கும் உம்மை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் கொடுக்கவும் எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசிரியும் நீரே தருவீராக. எங்களை முழுவதும் உங்கள் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.